இருதயவியல் நுண் துளையீட்டு சிகிச்சையில் உள்ள சவால்கள் குறித்து சென்னையில் இரண்டு நாள் மாநாடு புரோமெட் மருத்துவமனை மற்றும் ஆசிய இன்டர்வென்ஷனல் காம்ப்ளிகேஷன்ஸ் கோர்ஸ் இணைந்து நடத்துகிறது. இம்மாநாட்டில் இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட இருதய நோய் நிபுணர்கள் பங்கேற்க உள்ளனர். இருதய நுண் துளையீட்டு சிகிச்சையில் உள்ள சவால்கள் மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்த இரண்டு நாள் மாநாடு இன்று சென்னையில் துவங்கியது. இந்த மாநாட்டினை ஆசிய இன்டர்வென்ஷனல் காம்ப்ளிகேஷன்ஸ் கோர்ஸுடன் இணைந்து புரோமெட் மருத்துவமனை நடத்துகிறது. இருதய சிகிச்சை சம்பந்தமான சிக்கலான நடைமுறை சவால்களை எதிர்கொள்வதற்கும் நோயாளி முழுமையாக குணம் அடைவதற்கும் இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட நுண் துளையீட்டு இருதய நோய் நிபுணர்கள், மருத்துவர்கள், சக மருத்துவர்கள் மற்றும் கேத்லேப் நிபுணர்கள் என ஏராளமானவர்கள் இதில் பங்கேற்றனர். இந்த மாநாட்டை ஆசிய பசிபிக் நாள்பட்ட இருதய நோய் அமைப்பு கிளப்பின் இயக்குநரும் புரோமெட் மருத்துவமனையின் தலைமை இருதய நோய் நிபுணருமான டாக்டர் அருண் கல்யாணசுந்தரம், புரோமெட் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஸ்பூர்த்தி அருண் ஆகியோர் முன்னிலையில் தமிழக அரசின் முதன்மை சுகாதார செயலர் டாக்டர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார். இந்த மாநாட்டில் இரத்த நாள அடைப்பு, இரத்த ஓட்ட பாதிப்பு மற்றும் இரத்த நாள அணுகல் சவால்கள் உள்ளிட்ட இருதய நுண் துளையீட்டு சிகிச்சையின் போது ஏற்படும் சவால்களை கையாள்வது குறித்தும் அதிநவீன சிகிச்சை அளிப்பது குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. அதிக நடைமுறை சார்ந்த மற்றும் சிகிச்சை அடிப்படையிலான கற்றல் முறையில் வடிவமைக்கப்பட்ட இந்த பயிற்சி கேத்லெப் சூழ்நிலைகளை நிர்வகிப்பது குறித்த நேரடி புரிதல்களை பங்கேற்பாளர்கள் பெறுவதற்கு உதவியது. சவுதி அரேபியா, கனடா, ஆஸ்திரேலியா, துருக்கி, இங்கிலாந்து மற்றும் இத்தாலி நாடுகளைச் சேர்ந்த நோயாளிகளுக்கு ஆறு சிக்கலான இருதய அடைப்பிற்கு அளிக்கப்படும் இரத்த நாள சிகிச்சை நடைமுறைகள் இந்த மாநாட்டில் நேரடியாக ஒளிபரப்பப்படுகிறது. இந்த பயிற்சி குழுவில் டாக்டர் வில்லியம் லோம்பார்டி அமெரிக்கா மற்றும் டாக்டர் மசாஹிசா யமானே ஜப்பான் ஆகியோர் சர்வதேச பாடநெறி இயக்குநர்களாகவும் மேலும் பல புகழ்பெற்ற தேசிய மற்றும் சர்வதேச நிபுணர்களும் இடம்பெற்றுள்ளனர். இவர்கள் மிகவும் சவாலான பிரச்சினைகளை கையாள்வது மற்றும் சிக்கலான சிகிச்சைகளின் போது மருத்துவர்கள் அதிக நம்பிக்கையுடன் செயல்படுவது குறித்த தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மாநாட்டினை துவக்கி வைத்து தமிழக அரசின் முதன்மை சுகாதார செயலர் டாக்டர் செந்தில்குமார் பேசுகையில், கடுமையான இருதய சிகிச்சைகளை நிர்வகிப்பதற்கு சிறப்பு மருத்துவர்களை தயார்படுத்துவதில் இதுபோன்ற மருத்துவ கல்வி மற்றும் கட்டமைக்கப்பட்ட பயிற்சி முறைகள் அவசியம். ஆசிய இன்டர்வென்ஷனல் காம்ப்ளிகேஷன்ஸ் கோர்ஸ் போன்ற கல்விசார் மன்றங்கள் மருத்துவ நம்பிக்கையை வலுப்படுத்துவதிலும் நோயாளிகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதிலும் இருதய சிகிச்சையின் தரத்தை உயர்த்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். இதுகுறித்து இந்த மாநாட்டின் ஒருங்கிணைப்பு தலைவரும் ஆசிய பசிபிக் நாள்பட்ட இருதய நோய் அமைப்பு கிளப்பின் இயக்குநர் புரோமெட் மருத்துவமனையின் தலைமை இருதய நோய் நிபுணருமான டாக்டர் அருண் கல்யாணசுந்தரம் பேசுகையில், இந்த இரண்டு நாள் மாநாட்டில் இந்தியாவிலிருந்தும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் முன்னூறுக்கும் மேற்பட்ட இருதய நோய் நிபுணர்கள் ஒன்றிணைந்து இருதய நுண் துளையீட்டு சிகிச்சையில் ஏற்படும் சிக்கல்களை நிர்வகிப்பது குறித்து விவாதிக்கின்றனர். இதன் காரணமாக இந்த சிகிச்சையில் நாம் நல்ல முடிவுகளை பெற முடியும் என்று தெரிவித்தார்.